ஹாய் டியர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா பில்லோ கவரோட பேட்டர்ன் பார்த்தோம், சரிங்களா? இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா இந்த பேட்டர்னை வச்சு எப்படி கிளாத்தில் கட் பண்ணணும், மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா காட்டன் கிளாத்தாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? இல்லைன்னா கெட்டியான கிளாத்தாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப லேசான கிளாத்தில் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம், சரிங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க வந்துட்டு எந்த கிளாத்தில் வேணால் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம ஃபஸ்ட்டில் இப்போ தான் மிஷினில் உட்காடுறீங்க, மிஷினில் இப்போ தான் ஸ்டிச் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, காட்டன் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த காட்டன் கிளாத் வந்து கலர்லேயும் இருக்கலாம், இல்லை ஒயிட் கலரும் இருக்கலாம். அந்த மாதிரி எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் லுங்கி இருக்கும் இல்லையா, அந்த லுங்கி கிளாத் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த A4 ஷீட்டை எப்படி மடிக்கிறேன்னு பாருங்க. இப்படி இருக்கு அப்படின்னா இதை இப்படி ரெண்டா ஃபோல்டு பண்ணிக்கிறேன், சரிங்களா? ரெண்டா நான் மடிச்சுக்கிறேன். ஸோ மடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங்ல இருக்கு, நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து எப்படி இருக்கு, ஓப்பனா இருக்கு. இந்த மாதிரி தான் நீங்க கிளாத் வந்து போடணும். நம்ம பக்கம் ஃபோல்டிங்ல இருக்கணும், நமக்கு ஆப்போசிட் சைடு எப்படி இருக்கணும், ஓப்பனா இருக்கணும். இந்த மாதிரி தான் நீங்க கிளாத்ல போடணும், சரிங்களா? இந்த கிளாத்ல பாருங்க, ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம், அதாவது நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா உங்க சைடு ஃபோல்டிங் இருக்கணும், உங்களுக்கு ஆப்போசிட் சைடு, அதாவது கரைப்பகுதி வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைட்ல வந்து இருக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி வந்து கிளாத் வந்து போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமா பேட்டர்ன் வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஆல்ரெடி நம்ம பேட்டர்ன் போட்டிருக்கோம் இல்லையாமா, நேற்று போட்டோம் இல்லையா, அந்த பேட்டர்னை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி வச்சிருங்க. ஓகே, இந்த ஃபோல்டிங்கை ஒட்டின மாதிரி என்ன பண்ணுங்க, வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மார்க்கர் வந்துட்டு நம்மளுக்கு ஷாப்ல வந்து கிடைக்கும், சரிங்களா? tailoring ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸ்டேஷ்னரிஸ் அந்த மாதிரி ஷாப்ஸ்ல எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி மார்க்கர் கிடைக்கும். இந்த மார்க்கரை வாங்கிக்கோங்க. மார்க்கர் வாங்கிட்டு இந்த பேட்டர்னை வரைஞ்சிருங்க. இப்போ இந்த சைடும் கரெக்டாக இந்த பேட்டர்னை பிடிச்சு அப்படியே வரைஞ்சிருங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்ம வரைஞ்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா கம்பல்சரியா குண்டூசி வந்து குத்திக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ட்ரை பண்றீங்க அப்படிங்கிறவங்க கண்டிப்பா என்ன பண்ணணும், நீங்க குண்டூசி வந்து குத்திக்கணும். அப்பதான் வந்துட்டு கிளாத் வந்து நகர்ந்து போகாது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கட்டிங் பண்றது போது கிளாத் வந்து நகர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால குண்டூசி வச்சு என்ன பண்ணிக்கோங்க, குத்திடுங்க இந்த மாதிரி.
இந்த மாதிரி குண்டூசி வந்து பால் போட்டிருக்கோம். இந்த மாதிரி குண்டூசி வந்து வாங்கிக்கோங்க. பின் பண்ணிட்டு அப்படியே என்ன பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க. சரிங்களா? பாருங்க, இந்த இடத்துல ஃபோல்டிங் இருக்கு, நமக்கு ஆப்போசிட் சைடு ஃபோல்டிங் இல்லை. ஒவ்வொரு தலகாணி உரை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபோல்டிங் வந்து பத்தாம வேற மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பக்கம் என்னது ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மூணு பக்கம் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து என்னன்னா ரெண்டு பக்கம் மட்டும் ஜாயின் பண்ணா போதும். சரிங்களா? ஒரு சைடு எப்படி இருக்கு நமக்கு ஃபோல்டிங்ல இருக்கு. ஓகேங்களா? கரெக்டாக நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையாமா, அதுலயே நீங்க கட் பண்ணிடணும். சரிங்களா? இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குண்டூசி எடுத்துருங்க. குண்டூசி எடுத்துட்டு நம்ம சைடு ஃபோல்டிங் இருக்கு, அதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ரெண்டு சைடு மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணனா போதும். சரிங்களா? ஆனால் மேலே மடிச்சு அடிக்கணும் இல்லையா, அதுக்காக இப்படி விரிச்சு போட்டுக்கோங்க. விரிச்சு போட்டுட்டு இங்கே மேலே 1.5 இன்ச்சுக்கு, ஓகேங்களா? மேலே என்ன பண்ணணும், 1.5 இன்ச்சுக்கு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல கரெக்டாக மேலேருந்து 1.5, சரிங்களா? 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக மார்க் பண்ணுங்க. ஒரே ஒரு மார்க் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போடக்கூடாது. இப்படி குட்டி குட்டியாக மார்க் பண்ணிட்டுங்க. ஸோ மார்க்கிங் வந்து எங்கே பண்ணணும்னா ராங் சைடு தான் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராங் சைடு தான் மார்க் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து 1.5 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கணும். சரிங்களா? பாருங்க, ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் வச்சு கரெக்டாக கோடு போட்டுக்கோங்க. எல்லா டாட்டையும் கனெக்ட் பண்ணுங்க.
எல்லா டாட்டையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோமா. இப்போ ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, இந்த 1.5 இன்ச் இருக்கு இல்லையா, இந்த 1.5 இன்ச்சுக்கு மேலே இப்படி கிளாத்தை வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி வைக்கணும். இந்த 1.5 இன்ச்சுக்கு மேலே இப்படி கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணணும். சரிங்களா? அப்படி கிளாத்தை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச்சிங் வந்துட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்ம 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கிளாத்தை தூக்கி இந்த 1.5 இன்ச் மார்க்கிங் இருக்கு இல்லையா, அதுல இங்க மேலே வைக்கணும். சரிங்களா? மேலே என்ன பண்ணிக்கணும், நீங்க வைக்கணும். இப்படி வச்சுட்டு கரெக்டாக என்ன பண்ணணும், இந்த கார்னர்லேயே ஒரு ஸ்டிச் கொடுக்கணும். இந்த நீடிலும் இந்த கார்னரும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். பாருங்க, இந்த இடத்துல வச்சுட்டேன் நான். ஸோ வச்சதுக்கு அப்புறமா இந்த நீடிலும் இந்த கார்னர், அந்த ப்ளூ கலர்ல நான் கோடு போட்டிருக்கேன் இல்லையா, அது மாதிரி தான் நான் கிளாத்தை வச்சிருக்கோம். ஸோ அதுவும் நேராக ஈவனாக இருக்கணும். வச்சுட்டு அப்படியே கரெக்டாக மடிச்சு அடிக்கிறீங்க. சரிங்களா? பாருங்க, கரெக்டாக இப்படி வச்சு ஸ்லோவாகவே காட்டுறேன் பாருங்க. தெரியுதுங்களா? இந்த 1.5 இன்ச்சு மேலேயே இப்படி வைக்கணும். அந்த 1.5 இன்ச்சை தாண்டி போகக்கூடாது நம்மளுக்கு. ஓகே, பாருங்க, இந்த 1.5 இன்ச்சுக்கு மேலே இப்படி வைங்க. பொறுமையாக அடிங்க, அவசரமே கிடையாது, பொறுமையாக அடிக்கணும். ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற எல்லாருமே ரொம்ப பொறுமையாக அடிக்கணும், ஸ்பீடாக அடிக்கக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக. அதே மாதிரி ஸ்பீடு கம்மி பண்ணிக்கோங்க. மிஷினில் வந்துட்டு நீங்கள் பவர் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸ்பீடு கம்மி பண்ணி அடிங்க, தப்பு கிடையாது. பாருங்க, அடிச்சாச்சா, ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் என்ன பண்ணணும்னா இன்னொரு டைம் இப்படி மடிக்கணும். அப்பதான் என்ன ஆகும்னா இந்த பிசுரெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த பிசுரெல்லாம் உள்ள போகும். சரிங்களா? பாருங்க, இந்த இடத்துல மறுபடியும் இன்னொரு டைம் மடிச்சுட்டு இந்த கார்னர் இங்க இருக்கு இல்லையா, இந்த கார்னர்ல நீங்க ஸ்டிச் பண்ணணும். சரிங்களா? பாருங்க, இந்த இடத்துல கரெக்டாக ஃபுட்டரை மேலே தூக்கிக்கோங்க. பிசுரெல்லாம் அப்பப்போ கட் பண்ணி விட்டுக்கோங்க. வச்சுட்டு கார்னர்ல இப்படி அடிங்க. சரிங்களா?
பாருங்க, இந்த மாதிரி கார்னரில் இப்படி அடிக்கணும். இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஈக்குவலாக மடிக்கணும். சரியாடா? ஸோ ஈக்குவலாக மடிச்சுட்டு பாருங்க, இந்த மாதிரி ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சைடில் 1/2 இன்ச். இப்போ ஈக்குவலாக மடிச்சாச்சா, இதுக்கப்புறமா 1/2 இன்ச் மேல் துணியும் கீழ் துணியும் ரெண்டுமே சமமாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. மேல் துணியும் கீழ் துணியும் என்ன பண்ணணும், சமமாக வச்சுக்கணும். சமமாக வச்சுட்டு 1/2 இன்ச் வந்து மார்க் பண்ணணும். சரிங்க? இந்த ரெண்டையும் சமமாக வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா 1/2 இன்ச் எவ்வளோ வைக்கணும், 1/2 இன்ச்சுக்கு வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பக்கம் பக்கமாக இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா அலவன்சஸ் எவ்வளோ விட்டுருக்கோம், 1 இன்ச் தானே விட்டுருக்கோம். ஸோ அந்த 1 இன்ச்சை வந்துட்டு இப்படி, ஸோ 1/2 இன்ச்லேருந்து 1 இன்ச் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா விட்டுக்கலாம். ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு கோடு போட்டுருக்கோம். ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல இப்படி டேர்ன் பண்ணிக்கோங்க. கீழே கீழே அதே மாதிரி எவ்வளோ வைக்கணும், நீங்கள் 1/2 இன்ச்சுக்கு வைக்கணும் இல்லையா? ஸோ அந்த 1/2 இன்ச்சை மறுபடியும் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே வந்து 1.5 இன்ச்சு மடிச்சு அடிச்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் மார்க் பண்ணக்கூடாது தங்கம். கீழே இந்த 1.5 இன்ச்சு மடிச்சது போக கீழே இருக்கு இல்லையா, அங்கே தான் மார்க் பண்ணணும். நீங்கள் 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ சைடில் 1 இன்ச் விடணும், 1/2 இன்ச் தான் நான் விட்டுருக்கேன். நீங்கள் 1/2 இன்ச்சுக்கே ஜாயின் பண்ணுங்கள், தப்பு இல்லை. இப்போ இந்த இடத்துல 1/2 இன்ச். ஓகேங்களா? இப்போ 1/2 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணியாச்சு. ஸோ நான் ஏன் மார்க் பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு எப்படி மார்க் பண்ணணும்னு தெரியாது. 1/2 இன்ச் அடிங்கன்னு சொல்லி நம்ம அடிக்கலாம், ஆனால் எப்படி மார்க் பண்ணணும்னு தெரியணும் இல்லையா? அதனால தான் நான் மார்க் பண்ணிக்கிறேன். என்னன்னா இந்த சைடு நம்மளுக்கு ஃபோல்டிங் சைடு, ஃபோல்டிங் சைடுக்கு நேர் ஆப்போசிட் சைடு வந்து ஈவனாக வச்சு மேலே 1.5 இன்ச்சுக்கு வந்து மடிச்சு அடிச்சிட்டோம்.
இந்த சைடில் வந்துட்டு ரெண்டாக மடித்து அரை இன்ச்சுக்கும் கீழே அரை இன்ச்சும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா அப்படியே அந்த ஆஃப் இன்ச்சில் நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ஸ்டிச் பண்ணிடுங்க. பாருங்க, கிளாத்து முன்ன பின்ன இருக்கக்கூடாது, ரெண்டு கிளாத்து ஒன்றா இருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கட் பண்ணும்போதே ரெண்டும் ஒன்றா கட் பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வராது. முன்ன பின்ன வச்சு கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாத்து முன்ன பின்ன அந்த மாதிரி வரும். இப்போ பாருங்க, இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சொல்லி கொடுத்தேன், ஞாபகம் இருக்குங்களா? இந்த பா வந்து எப்படி அடிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அந்த கிளாஸை வந்து இங்க அப்ளை பண்ணணும். எப்படின்னா இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா கார்னர் இது, ஸோ இங்க நீடில உள்ள இறக்கிட்டு ஃபுட்டரை மேலே தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு கிளாத்தை வந்து திருப்பிக்கோங்க இந்த மாதிரி. சரிங்களா? கிளாத்தை திருப்பிட்டு மறுபடியும் ஃபுட்டரை கீழே வச்சு ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே அடிங்க. பாருங்க, அவ்வளோதான். பாருங்க, அடிச்சு முடிச்சாச்சா? இப்போ நம்மளுக்கு தலகாணி உரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இது ராங் சைடு ரைட் சைடு எடுத்து காட்டுறேன் பாருங்க. ஓகேங்களா? இப்போ தலகாணி உரை வந்து நம்ம அடிச்சாச்சு. இது சிம்பிளா உங்களுக்கு வந்துட்டு எப்படி அடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். தலகாணி உரையிலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஆனா இது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி சிம்பிளா அடிச்சு பழகணும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும்னா அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம மூவ் பண்ணணும். பாருங்க, தலகாணி உரை அடிச்சாச்சா? இப்போ நாட் வைக்கணும் நம்ம. ஸோ not வைக்கிற கிளாஸ் வந்து நான் என்ன பண்றேன்னா நாளைக்கு கிளாஸ்ல சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போதைக்கு இதை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you dears, thank you so much.